ஓம் ஸ்ரீமத்யே கோதாய நம. ஸ்ரீசைலேஷதயாபாத்திரம் தீபக்தியாதிகுணார்ணவம் யதியந்திரப்பிரவணம் வந்தே ரம்யஜாபாதனம் முனிம் லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். கர்க்கடே பூர்வபல்குன்யாம் துளசீகானனோद्भவாं பாண்டியே விஸ்வம்பராம் கோதாம் வந்தே ஸ்ரீரங்கநாயகீம். ராமானுஜபதாம்போஜ கருடாய நமஸ்துப்யம் நமஸ்தே பக்ஷிணாம்பதே அபோகமாதிராஜாய சுபர்ணாய நமோ நமः. ராமானுஜபதாம்போஜ சம்ஸ்ருதம் குணவாரிதம் ஜயாபாலமுனிம் வந்தே வேதாந்தபரிநிஷ்டிதம். ஸ்ரீகௌசிகான்வயசுதாம்புதிபூர்ணச்சந்திரம் ஸ்ரீவேங்கடாரியபதபங்கஜபங்கராஜம் ஸ்ரீகிருஷ்ணபயதனூஜம் ததவாப்தபோதம் ஸ்ரீராகவாரிய குருவன்மகமாசிரயாமி. ஓம் ஸ்ரீமதி கோதாய நம. ஸ்ரீரமக இன்று 10வது பாசுரம். போற்றுச் சுவர்க்கம் உயர்நவம்மனாய். எம்பெருமானிடம் நாம் சரணாகதியுடன் உடைய பக்தி, அது சுவர்க்கம் அப்படின்னாக்க சுவர்க்கம் என்பதை பரமாத்தையும் சொல்லலாம். எல்லோருக்கும் அடைக்கலம் கொடுக்கும், பக்தர்கள் அனைவருக்கும் அடைக்கலம் கொடுக்கும் சர்வேஸ்வரான எம்பெருமானை குறிக்கும். உன்னுடைய குணங்கள் இவ்வளவு விசேஷமானது. எம்பெருமானை நம்பிவிட்டால், அவரிடம் சக்தி செய்துவிட்டால் அதுதான் நமக்கு சொர்க்கம். அங்குதான் அதேபோல் பக்தியில் ஆழ்ந்திருந்தால் அதுதான் நமக்கு, நாம் பக்தியை கூற வேண்டும், அதுதான் சொர்க்கம். இந்த பக்தி எப்படி இருக்கணும் அப்படின்னா, நீ மார்த்தமம் தாழாரோ வாசல் திறவாதார். நீ அவ்விதமான பக்தியில் ஆழ்ந்திருக்கும் அந்த ஆனந்தத்தை தர வேண்டும். அதற்கு மணி உன்னுடைய திருவுள்ளத்தை எல்லோருக்கும் திறந்து காண்பிக்கப்படும். நாத்தத்துழாய் முடி நாராயணன் அப்படின்னாக்க, நாத்தத்துழாய் அப்படின்னாக்க துளசி. என்ன அப்படின்னாக்க அதன் மனம் எம்பெருமான் மேல் வீசுகின்றது. அது வந்து அதனுடைய வாசனம் எப்படி இருக்கு, மனம் எப்படி இருக்கு. எம்பெருமான் வந்தாலே அந்த ஒரு வாசனை, எம்பெருமான் மேல் வீசும் வாசனை. ஆத்தத்துழாய் நாராயணன். நாராயணன் என்பது சர்வேஸ்வரன், எங்கும் இருப்பவன். அவன் இல்லாத இடம் உண்டா? அறம்புறம் உள்ளே இருக்கான், வெளியே இருக்கான், எங்கேயும் இருக்கான். அந்தர்பகிச்சத சர்வம் வியாபிய நாராயணஸ்திதா உபனிஷத் சொல்றது. நம்மால் போற்ற பறைதரும் புண்ணியனால். நம் என்றால் நாம், எம்பெருமான். பறைதரும் புண்ணியனால் நம்மால், நம்னா நாம், மால் அப்படின்னா பக்தர்களிடம் தன்னை போது சேர்த்துவோம். எம்பெருமானே பக்தனேன்னு கொண்டா போறோம், கொண்டா பாட்ட உடனே வந்து ஒரு உட்காந்துருவோம். அதான் அவன் குழந்தை, குழந்தை அவன் குழந்தை அப்படின்னு சொல்லுவான். குழந்தையும் தெய்வமும் ஒன்று அப்படின்னா அதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னா உள்ள அர்த்தத்தை தான் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். குழந்தை அப்படின்னாக்க கூட்டம் நிறையா இருக்கும், குழந்தை என்னன்னு இருக்கும். அம்மா பார்த்தாக்க எப்படி இருக்கும்? பக்கத்துலேயே இதுவாக இருக்காது, அவ்வளோ இதுவாக இருப்பார், சாதாரணமாக இருப்பார். பெரிய பெரிய வித்வான் இது பண்ணிட்டு இருப்பார், அலங்காரம் பண்ணிட்டு இருப்பார், நகையெல்லாம் போட்டு பெரிய இதெல்லாம் நின்றுட்டு இருப்பார். அந்த குழந்தைய போனால் அந்த குழந்தைய வேற யார்ட்டையே போகுமா? அதெல்லாம் தேவையில்லை. தன் தாயிடம் எப்படி தன்னால் போகிறதோ அதே போல எம்பெருமான் என்ன பண்ணுவான்? இந்த படாரம் ஆடுறதுக்கெல்லாம் எம்பெருமான் விரும்ப மாட்டான். அவருக்கு யாரு? பக்தன்.
குழந்தை எப்படி தன் தாயிட்ட போய் ஓடி போடுதோ அதே போல பக்தன் உடனே எம்பெருமான் ஓடி வந்துடும். பாக்கி எங்கேயும் போக மாட்டான். இவ்வளவுதான் கூட்டம் இருந்தாலும், என்ன கூட்டம் இருந்தாலும் குழந்தை எப்படி தாயிட்ட போடுதோ அதே போல எத்தனைதான் இருந்தாலும் எம்பெருமான் எங்க இருந்தாலும் போகணும், உடனே எம்பெருமான் வந்துடுவான் பக்தன். அதுதான் எம்பெருமானை பற்றி தாயும் குழந்தையும் ஒன்று தான் விஷயம் இல்லை. சில பேர் வேற தப்பான வார்த்தைகள் சில பேர் பேசிட்டு இருக்கா, அதெல்லாம் தப்பான வார்த்தை. ஆனால் நாராயணன் நம்மால் ஒத்த பறைதரும் புண்ணியனா, நம்முடைய பக்தி உள்ளவனை நம்முடைய மாதிரி ஓடி வரவன ஓத்த பறைதரும் புண்ணியனால். என்ன நம்ம வந்து பகவான் எம்பெருமான நம்ம பகவத் பக்தி பண்ணும்போது அவன் நம்மகிட்டே கொடுத்துடுறான். அவன் யாரு? புண்ணியன். தான தர்மம் பண்றாலே அவன் நம்ம என்ன சொல்றோம்? புண்ணியவான். தான தர்மம் பண்றதுக்கு அவனோட தானத்தை உள்ள பொருளை தானமா கொடுக்குறான். இவன் என்ன பண்றான்? அவனையே கொடுக்குறான். ஒன்றொரு நாள் கூட்டத்தின் வாய் உயர்ந்த கும்பகர்ணனும் என்ன அப்படின்னாக்க எம்பெருமானுக்கு மதுசூதனன் கைடபாரி அப்படின்னு விசேஷமான ரெண்டு திருநாமம். ஒன்று வந்து காமத்தை ஒழிக்கக்கூடியது, இன்னொன்று வந்து கோபத்தை ஒழிக்கக்கூடியது. இந்த திருநாமங்கள் ரெண்டு விசேஷமானது. பொதுவாக இந்த இரண்டு உள்ளவர்கள் ரொம்ப மிகவும் சொல்ல முடியாத கஷ்டங்களை பெரியார் பெறுவார்கள். பலவிதமான இன்னல்கள் ஏற்பட வாழ ஒன்றும் பண்ண முடியாத வாழ. இந்த கிராம கோதங்களை ஒழித்து கட்ட வேண்டும். அது எப்படி முடியும் அப்படின்னா, என்ன செஞ்சாலும் மனுஷ அது மாதிரி இந்த மாதிரி காம குணங்கள் தான் இருக்குமே தவிர அதுக்கு என்ன வேணும்? பகவத் பக்தி. எம்பெருமாட்டை பக்தி காட்டு, அவன் இதை எப்படி ஒழித்து விடுவான்? அது எப்படி அப்படின்னாக்க, ராட்சசால ரெண்டு ரெண்டு விதமாக காமிக்கிறான்.
மது கைடபர், ஹிரண்யாக்ஷன் ஹிரண்யகசிபு, ராவணன் கும்பகர்ணன், சிசுபாலன் தந்தவக்கரன். இது மாதிரி ரெண்டு ரெண்டு வகையாக காமிக்கிறான். அதாவது கும்பகர்ணன் அப்படிங்கிறது ஒரு கோபத்தின் வடிவத்தை உள்ளவன், ராவணன் காமத்தின் வடிவம் உள்ளவன். நமக்கு என்ன வேணும்? அந்த காமக்ரோதத்தை அழிக்கணும். பொதுவாக இந்த காமக்ரோதங்கள் அழிக்கணும் அப்படின்னாக்க அதுக்கு நமக்கு என்ன அப்படின்னாக்க, பொதுவாக நம்ம வந்து இந்த கோபத்தை அழிச்சுட்டா போகிறோம், காமம் தன்னாலே அழிஞ்சு விடும். அதனால என்ன பண்ணா, கோபம் யாரு? கும்பகர்ணன். அதை அழிச்சுட்டாக்க போகிறோம். அடுத்தது என்ன? அடுத்தது தன்னாலே அழிஞ்சு போடும். இதுதான் இந்த இடத்துல பாசுரத்தை சந்திக்கிறார். கூட்டத்தின் வாய்வு எழுந்த கும்பகர்ணனும் கூற்று உனக்கே பெருந்துயில்தான் தந்தானோ. என்ன அப்படின்னாக்க, நமக்கு இதை போல ஒரு கோபமோ இதெல்லாம் தூக்கக்கூடாது, தலை தூக்கக்கூடாது. முதலில் நாம் இதை வந்து அழித்து போகணும். இதுதான் நமக்கு ஒரு பெரிய ஒரு பாதிப்பாக கொடுக்கக்கூடியது. இதை அழித்து விட்டால் நமக்கு இதை வந்து நம்மால் என்ன பண்ண முடியும் அப்படின்னாக்க, அழிக்கணும் அப்படின்னாலும் இந்த இது ஏற்படுறதோ அப்படின்னு சொன்னாக்க அதை அழிக்க முடியாது. ஏய் அது கூட பிறந்ததுடா கோபம், அவன் கூட பிறந்ததுடா அப்படி, அதை அழிக்க முடியாது. ஏ காமம் பிடிச்ச போயிடா, அவன் கூடயே பிறந்தடா காமம், இப்படிலாம் சொல்றாளே, இதை அழிப்பது எப்படி அப்படின்னாக்க அது எம்பெருமானால் தான் முடியும். அவனை போய் பக்தி பண்ணு, அவன் நாமாவை சொல்லு. முடியலையா பக்தர்களோட சேரு, நீ பக்தர்களோட சேர்ந்தாலே போறோம் உனக்கு இந்த குரோத குரோதங்கள்லாம் அழிஞ்சிடும். அதனை கண்டிப்பாக அழிச்சிடும். அழிச்சாதான் நாம் உலகில் நல்லவராக வாழ முடியும்.
போற்ற உடையாய் பெருங்கலமே. ஏய், பெருமானுக்கே பக்தி உள்ளவர்கள் இவர்களெல்லாம் என்ன அப்படின்னாக்க எம்பெருமானையே நன்றாக பாடக்கூடியவர்கள். எப்படின்னாக்க தூக்கம் அப்படிங்கிறது வந்து ரெண்டு விதமானது. ஒண்ணுமே தெரியாம தூங்குறது, உலகமே தெரியாது தூங்கிட்டான்னாக்க அப்படின்னு ஒண்ணுமே தெரியாது. இன்னொரு தூக்கம் என்ன? ஆனந்தமான தூக்கம். ஆனந்தத்திலேயே அப்படியே எம்பெருமான் இப்ப எப்படி இருக்கான்? பக்தர்களுடைய இதுல அதே ஆனந்தத்துல இருக்கான். ஆனா தூங்கிட்டு எப்படி கட்ட முடியல, தூங்கிட்டு இருக்காரு அப்படின்னாக்கா தூங்கல, ஆனந்தத்துல அப்படியே இருக்கான். அதுவும் உறக்கம் தான், இது உறக்கம் தான். ஆனந்த உறக்கம் உறக்கம். அதுபோல எம்பெருமான் அப்படி இருந்தது ஆனந்தத்துல. நாம் வந்து இந்த தூக்கங்கிறது வந்து பொதுவாக என்னதுனாக்கா, பொதுவாக தூங்கிட்டு இருந்தோம், அதை பற்றி விஷயம் இல்லை. தூங்கிட்டோம் இருந்தோம் அப்படின்னாக்கா தூக்கமாக என்ன? நமக்கு ராட்சசன். இந்த கெட்ட தூக்கத்தை ஒழிக்கணும், நல்ல தூக்கத்தை வாங்கிக்கணும். ஆனந்தமாக தூங்கினாலே நிம்மதியாக தூங்கி எழுந்துக்கணும். அதான் நிம்மதியான தூக்கம் சொல்லுவோம். நாம என்ன பண்ணணும் அப்படின்னாக்க பகவத் பக்தி பண்ணணும். பெருமான சரணாகதி அடைந்து நாம் பகவத் பக்தி பண்ணால் அனந்தருடையாயருங்கலமே, அழகிய ஆனந்தமான தூக்கத்தை உடைய அருங்கலமே அப்படின்னாக்க எம்பெருமானுக்கு ஆவரணமாக இருக்கும். ஆனந்தோ ஆனந்தம் ஆனந்தோ ஆனந்தம் ஆனந்தம் பிரம்ம வித்வான் இவ்வளெல்லாம் ஆனந்தப்படுத்துகிறான். ஏஷக்கேவதான்யஹானி. அதனால இவர்களெல்லாம் வேதம் சொல்றது இது. அதாவது மாற்றமாய் வந்து திரவே திர அப்படின்னு தேத்தமாய் வந்து திர அப்படின்னா என்னது தேத்தமாய் என்ன இருக்கணும் அப்படின்னாக்கா எம்பெருமானுடைய இந்த நற்பயன்களை எல்லோரும் பெற வேண்டும், அனைவரும் பாருங்கள்.
எம்பெருமானுடைய திறப்பது ஆனந்தமான மனசு. அது திறந்து காமிக்கிறான் எம்பெருமான், எல்லாருக்கும் காமிக்கிறான். வாங்கோ, எல்லாரும் வாங்கி, எல்லாரும் கொடுக்குறான். கேட்டதை கொடுப்பவன் எம்பெருமான். இதே போல நான் திருட போனால் போகிறேன், கொஞ்சம் நகையெல்லாம் கிடைக்கணும்னாக்க தப்பானது தப்பானது எதுவும் கேட்கக்கூடாது. எம்பெருமான்கிட்ட நல்லதே கேள், நல்லதே பேசு, நல்லதே செய். எம்பெருமான் நல்லதே கேளு, அவன் கொடுப்பான். கெட்ட விதமான எண்ணங்களே அவன் கூடாது. நல்லதே செய்ய வேண்டும்னா அதுபோல் செய்தால்தான் எம்பெருமான்ட்டே நம்ம அது போல நம்ம போய் விஷயமா எம்பெருமானை போய் வேணும் என்னன்னு கேட்டாலும் நம்ம நல்லதை கேட்கும்போது கேட்கறது எப்படி இருக்கணும்? ஆத்மார்த்தமாக. என்ன சொல்லணும்? உள்ளேருந்து நம்ம மனசுலேருந்து கேட்கணும். வெளியில சும்மா பேசிட்டு ஏமாத்து, வெளியிலேருந்து பேசுறது ஏமாத்து, உள்ள மனசுலேருந்து பேசணும். பெருமான நீதான் கதி. பகவன் நாமம், பகவானை பக்தி பண்ணி அவனை சரணாகதி அடைந்து விட்டால் எம்பெருமான் நம்ம எல்லோருக்கும் இந்த கஷ்டங்கள் எல்லாம், கோபதாபங்கள் எல்லாத்தையும் கஷ்டங்கள் எல்லாம் நீக்கி நமக்கு நல்வழி கொடுக்கக்கூடியவன் எம்பெருமான் மட்டுமே. மற்ற வேற யாராலும் செய்ய முடியாது. அதனால் நாம் அனைவரும் சேர்ந்து வந்து எம்பெருமானை பிரார்த்தித்து அவனை பஜனை செய்து எல்லோரும் கூடியிருந்து எல்லாம் அவனை பஜனை செய்து எம்பெருமானுடைய பரிபூர்ணமான அருள் பெற்று சகல சௌபாகியங்களும் பெற்று வாழ்வெழுமாய் ஸ்ரீ கோதாநாயகா சமேத ஸ்ரீ கோதாநாயகா பக்ஷிராஜன் சமேத ஸ்ரீ ராஜகோபாலன் திருவடியில் பிரார்த்திக்கிறேன். அடியேன் திருவளை மிஞ்சுவோர் கடபாடி ராஜகோபாலதாசன். ஸ்ரீமத்தை விஷ்ணுசித்தாரிய மனோநந்தனகேதவே நந்தநந்தன சுந்தரியை கோதாயி நித்யமங்களம். லோகா சமஸ்தா சுகினோ பவந்து.